அனைவருக்கும் வணக்கம். டெக்ஸ்டர் திரைப்படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். இயக்குனர் வனிதா மேடத்திற்கு வாழ்த்துக்கள். எங்கள் இயக்குனர் இனத்தோடு சேர்றீங்க. நம்ம சினிமாவில் வந்து பெண் இயக்குநர்கள் கம்மியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுங்க. உங்கள் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் வெற்றியடைய வாழ்த்துக்கள். தலைவர் சொன்ன மாதிரி சங்கத்தில் உறுப்பினராயிருங்க, தப்பிக்கவே முடியாது நீங்கள். ஆமாம் ஆமாம். உங்கள் மக உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதோ இல்லையோ, பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அது பணம் எடுக்க முடியாமல் இருக்காதுல்ல, எடுத்துடலாம். ஓகே. இங்கே நிறைய உண்மையை உடச்சி விட்டார் நம்ம தலைவர். நம்ம சூரியன் ஜியும் சந்தா கட்டாத பந்தா கட்டியிருக்க இயக்குனராக இருக்கார். ஆமாம், சங்கத்தில் சேர்ந்துக்கு நல்லது. தலைவர் பார்வை பட்டுச்சு, விட மாட்டார் இனிமே. நான் வந்து உதயகுமார் சார் வந்து ஒவ்வொரு படத்துக்கும், அது சின்ன சின்ன படத்துக்குலாம் வந்துடுவார் ஆடியோ ரிலீஸுக்கு. நான் கூட வாழ்த்தத்தை வர நினச்சிக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு தெரியுது. எங்கேயாவது கிளுகிழப்பா சீன் இருக்கும், யாராவது யாராவது முத்தம் கொடுப்பாங்க. அது எத்தனை முத்தமும் எண்ணிக்கிட்டு இருக்கலாம், எங்கே கொடுக்குறாங்கன்னு உன்னிப்பாக கவனிக்கலாம். சமீபத்தில் ரப்பர் பந்துன்னு படம் வந்து பெரிய ஹிட் ஆச்சு, குடும்பஸ்தனும் வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு. ரப்பர் பந்து அவர் பார்த்துட்டார், குடும்பஸ்தனும் பார்த்துட்டாரு. ஆனால் ஃபயர் தான் ஞாபகத்துக்கு இருக்கும். அப்போ எந்த நோக்கத்தில் படம் பார்க்குறாரு? ட்ரெயிலர் எத்தனை சீன் இருந்துச்சு? அந்த லவ் சீன் இருக்குல்ல, மெலோடி, அதில் ஒரு ஷாட்டை ரசிச்சிருக்காரா? எங்கே அதை பற்றி பேசவே இல்லை. கழுத்தில் முத்தம் கொடுக்குறான், உதட்டில் முத்தம் கொடுக்குறான், கன்னத்தில் முத்தம் கொடுக்குறான். அவர் ஹீரோ, அந்த படத்தை அவர் ஹீரோயின். எங்கன்னா கொடுத்து உங்களுக்கு என்ன இப்போ உங்களுக்கே வயிறு எரியுது. டைரக்டர் இஷ்டப்படி அவருக்கு முத்தம் கொடுத்துருக்காரு. நான் சொல்கிறேன், நீங்கள் அப்படி உங்களுக்கு ஆசைன்னா ஒரு படத்தை ஆரம்பிங்க. என்ன நீங்களே ஹீரோ நடிங்க, ஒரு கதாநாயகியை புக் பண்ணுங்க. அண்ணா சொல்லிடணும் அதுட்ட, அம்மா நான் முத்த காட்சியில் கமல்ஹாசன் கூட அதிகமாக நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணி. யார் ஏன் படத்தை உங்களையும் கூப்பிட்றேன், நானே நடிச்சிட்டேன். அப்புறம் நாங்கள் இழிச்ச வேணாம், நாங்கள் படம் பண்ணி நாங்கள் டேரக்ஷன் பண்ணி ஒரு ஹீரோ போட்டு ஒரு முத்தம் கொடுப்பா, நாங்கள் ரசிக்கணுமா?
அதில் அப்படி ஒரு சூழ்நிலை நாங்களும் ஹீரோ ஆயிடுவோம். என்ன அது வர நீங்கள் பேசுன படத்தை பற்றி கடைசி வரைக்கும் டெக்ஸ்ட்டும் டைட்டில் சொல்ல அவர் முத்தா முத்தா கிஸ்ஸு கிஸ்ஸு, அவன் கொல்றான், அவன் காதலிக்கிறான், எவன் அவன் காதலிக்கல சொன்னீங்களே தவிர டெக்ஸ்டர் விளக்கம் ஏதாவது சொன்னீங்களா? நான் சார் அவருக்கு டெக்ஸ்டர் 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 ஓகே சொல்லிட்டேன். இப்போ இந்த படத்தில் பாட வேண்டியது சினிமாட்டோகிராஃபி ரொம்ப பளிச்சுன்னு இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கடுத்து படத்தோட மியூசிக் ஸ்ரீநாத் விஜயன் ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். குறிப்பாக ஒரு இசையமைப்பாளருக்கு ரொம்ப ஒரு அழகு என்னென்னா, திறமை என்னென்னா, வரிகளை நம்ம அழகாக நம்ம காதுக்கு கேட்க வைக்கிறது. அதுதான் ஒரு இசையமைப்பாளரோட நல்ல இசையமைப்பாளருக்கு அழகு. வரிகள் வந்து நம்மளுக்கு தெளிவாக கேட்கணும். இது ரெண்டு பாட்டிலும் சரி, எல்லா வரிகளும் தெளிவாக நம்மளுக்கு புரிஞ்சது. அதில் பாடலாசிரியர் மோகன்ராஜன் இன்னைக்கு வளர்ந்து வர ஒரு நல்ல கவிஞர். அவர் சும்மா ஒரு மெட்டுக்கு வார்த்தைகளை நிரப்பிட்டு போகாமல் கருத்தோட இல்லை எல்லா வரிகளும் பார்த்தா நல்ல ஒரு சிறந்த பாடலாசிரியர் வேறு. நான்லாம் பாடலாசிரியர் தான், ஆனால் கவிஞர் வேறு. உதயகுமார் சார் கவிஞர். ஒரு நாளும் உனை மறவாத பிரியாத வர வேண்டும் என்ன அது கவிதை. நம்ம வந்து வேற நிறைய பாட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம மோகன்ராஜன் வந்து கவிஞர். நிறைய வரிகள் எல்லா விஷயங்களும் அவர் நம்ம ஒரு பாட்டு கேட்கும்போது தேடி இருக்கணும், தெரியும் இந்த கவிஞர் வந்து வார்த்தையை ரொம்ப தேடி இருக்கிறாரு, வந்த வார்த்தை நிரப்பலை, வார்த்தைக்கு அலையணும். ஒரு பாடலாசிரியர் கவிஞருங்கிற வந்து ஒரு புது வார்த்தை போட்டுற மாட்டோமா? அதில் இடையில ஒரு வரி வரும், யாரோ யாரோ யார் இவனோ அந்த பாடலில் வெளியை உட்கொண்டு நான் வாழும் கற்கண்டு. ஆஹா, அந்த நான் வாழும் கற்கண்டுன்னு சொன்ன உடனே அந்த ஹீரோ எங்களுக்கு கற்கண்டா தெரிஞ்சுச்சு. அதுக்கடுத்து உன்னை தேடும் தினம் தேடும் பூச்செண்டு. அதான் இல்லை இல்லை வரிகள், ஏன்னா அதுக்கு மியூசிக் டைரக்டருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா வரிகளை கேட்க வச்சாருங்க. அதான் அப்போ ஒரு இந்த மாதிரி நல்ல வரிகள் வந்து சில இதில் மியூசிக் வந்து அப்படியே ஓவர்டேக் பண்ணிக்கிறோம். அதனால் உதயகுமார் சார் வரிசையில் ஒரு நல்ல கவிஞராக நம்ம மோகன்ராஜன் உருவாகிறார். அப்பப்போ பேரரசு மாதிரி மாசம் எழுதுங்க.
இப்படி சொல்லித்தான் நம்மளை கவுத்துருது. நம்மளை ஏற்றி வரோம் அப்படின்னு சொல்லி பெருமைப்படுத்துன்னு சொல்லி, ஆமாம் பேரரசன் பாடலால் தான் அப்படின்றது. ஓஹோ அப்படியா, அங்கே ஒரு எக்கோ ஒலி ஒலிக்கும். இருந்தாலும் பாராட்டுக்கு மனசு வேணும். இந்த மேட்டில் மட்டும் எல்லா மேட்லையும் நம்மளை நம்ம உதயகுமார் சார் பாராட்டி தான் இருப்பார். டெக்ஸ்டர் ஒரு த்ரில்லர் பார்க்கும்போது நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துட்டு த்ரில்லர் போகும். இப்போ வந்து ராஜன் சொன்ன மாதிரி இந்த மாதிரி படங்களுக்கு மொழியே தேவையில்லை. எல்லா மொழியிலும் இந்த படம் வரவேற்கப்படும். இந்த மாதிரி படங்களுக்கு இருமொழியும் தேவையில்லை, மும்மொழியும் தேவையில்லை, இரு வெளியிருந்தால் போதும். ஆமாம், நம்ம இயக்குனர் சூரியன்ஜி, இந்த இன்சிலை தூக்கி பின்னாடி போட்டாலே ஒரு ராசி தான் நினைக்கிறேன். ஏற்கனவே சுந்தர்சி, மோகன்ஜி, இப்போ சூரியன்ஜி. ஆமாம், அதனால் இது ஒரு ராசி தான். ஆள் ரொம்ப தன்மையான ஆள், ரொம்ப டேரக்டர்னு ஃபஸ்ட் நம்ப முடியாது. இவர் நம்ம லிஸ்ட்டு என்னென்ன திருப்பாச்சி பார்த்துட்டு இந்த ஆளாக படம் பண்ணாங்கன்ட்டாங்க, நம்பவே இல்லை. ஆல்மோஸ்ட் சாஃப்டாக இருக்கார், ஆனால் நல்லா மேக்கிங். ஹீரோ பேர் என்ன அவர்? கோவிந்தராஜ் பிள்ளை. பிள்ளையும் சொல்ல மாட்டோம் தமிழ்நாட்டில். இங்கே நாங்கள் வாவுசி பிள்ளையே பிள்ளைன்னு சொல்ல மாட்டோம், விட மாட்டாங்க இங்கே. வாவுசியும் சொல்லுவோம். அது மாதிரி இங்கே ராஜு கோவிந்த் நல்ல ஹைட்டு சார், நல்ல கலரு, ஆமாம், நல்ல பர்சனாலிட்டி, ஆமாம், ஒரு ஹீரோக்கான அத்தனை தகுதி உங்கள்கிட்ட கரெக்டாக இருக்குது. ஆமாம், நான் சொல்கிற முத்தத்தை மட்டும் சொல்ல, மொத்தத்தையும் சொல்கிறேன் நான். கதாநாயகி யுக்தா பிரவீன் நல்லா ஹோம்லியாக இருக்காங்க. அதே நேரத்தில் ஒரு எல்லாமே ஹோம்லி மாடர்ன் எல்லாம் கலந்துருக்காங்க. ரெண்டாவது ஹீரோ அபிஷேக். ஆமாம், ஒரு க்ளோஸ்அப்பில் அப்படியே ஒரு லுக் விடுவார். அது டக்குன்னு ட்ரெயிலில் அது ஞாபகம் இருக்குது. ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு நல்லா எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த படம் சிறிய படம் சிறிய படம் சொல்கிறோம். இல்லை சிறிய படங்கிறதெல்லாம் அப்படி தான். லப்பர் வந்து சிறிய படமாக வந்துச்சு, ஆனால் பெரிய படமாயிருச்சு. அது மாதிரி குடும்பஸ்தன் சின்ன படமாக வந்துச்சு, இன்னைக்கு பெரிய படமாயிருச்சு. அதில் வரும்போது தான் நம்ம சிறிய படம் சொல்லுவோம். ஆனால் வெற்றியை பொறுத்து தான் அது சிறிய படமாக பெரிய படமா அப்படிங்கிறது. எனக்கு என்னென்னா கொஞ்சம் சினிமாவில் வந்து நம்ம சிறிய படங்களுக்கு அதிகமாக தியேட்டர் கிடைக்கல, ஆள் இல்லை அப்படிலாம் சொல்கிறோம். அதுக்கு மற்றவங்க குறை சொல்லக்கூடாது, நம்ம ஆராய்ச்சி பண்ணணும். ஒரே நேரத்தில் சிறிய படம் ஒரு 10 படம், இப்போ லாஸ்ட்டாக வந்து 10 11 படம் வந்துருச்சு. ஒரு சின்ன படங்களை ஒரே நேரத்தில் 10 11 வரும்போது அது நம்மளே நம்ம இழுத்து இழுத்து வரும் மாதிரி. அதுக்கு ஒரு கட்டுக்கோப்பு பண்ணணும், ஒரு கண்ட்ரோல் வரணும். அதெல்லாம் நம்ம சினிமா தயாரிப்பாளர் தான் பார்த்துக்கணும். அப்படி இஷ்டத்துக்கு விட்டால் எல்லாருக்கும் எல்லாருக்கும் பாதிப்பாயிடுது. இதில் சந்தோஷமான விஷயம்னா, இந்த வாரம் ரிலீஸ் ஆன கண்ணீரா கதாநாயகன். ஆமாம், கதாநாயகன் அவர் தான் டைரக்டரு, கதிரவன் வந்திருக்கிறாரு. ஆமாம், இந்த படம் நல்லா நான் பார்த்தேன் படம். சமீபத்தில் வந்த சிறிய படங்களில் எல்லாரும் ரசிக்கக்கூடிய படமாக அது இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. மக்கள் வரவேற்பு பெற்றிருக்கு. கதிரவன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.